ப்ரோ, புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் கோழி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதான் கோழி கூட காலத்தை திறந்து விடுவேன் ப்ரோ. அடை வேறு வச்சுருந்தோம்ல ப்ரோ, அதில் ஒரு 9 குஞ்சு பொரிச்சு அதில் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ. தெள்ளு பொடி வாங்கி கோழி கூட்டுக்கு போட்டிருந்தேன். அது கோழி குஞ்சு பொரிச்சிருந்தேன், அந்த கூட்டுக்குள்ளேயும் போட்டிருந்தேன். அதில் ஒரு 8 குஞ்சுக்கிட்டே இறந்துட்டு ப்ரோ. அது போக நான் ஒரு கோழி குஞ்சியும் நிற்கும் ப்ரோ. ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் ப்ரோ அடுத்த உயிரோடி இருந்து. எனக்கும் தெரியாமல் தெள்ளு பொடி அவசரப்பட்டு போட்டுட்டேன் ப்ரோ கோழி கூட்டுக்குள்ளே. கோழி இறந்துட்டு. வேறு என்ன ஒரு கூட்டு இருக்கு ப்ரோ, இதையும் திறந்து விட்டுட்டு வீடியோ ஓகே வாய்ஸ் கொடுக்கேன் ப்ரோ. நல்லா அடைச்சி வச்சுட்டு கல்லை வச்சு தான் ப்ரோ அடைச்சி வச்சுருக்கேன் மேக்ஸிமம். எல்லா கோழியும் நான் திறந்து விட்டாச்சு ப்ரோ. டெய்லியும் வீடியோ போட்டாச்சுன்னா யாருமே வீடியோ கண்டு கூட மாட்டேங்கிறியா ப்ரோ. மதி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் டெய்லியும் பார்த்துட்டு இருந்தால் வீடியோ போட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் ப்ரோ. யாருமே நிறைய பேர் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறியா ப்ரோ. சும்மா நான் தான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுத்து வேஸ்ட்டாக ரீசார்ஜ் பண்ணி எல்லோரும் சப்போர்ட் பண்ணால் தான் ப்ரோ டெய்லியும் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க முடியும். எனக்கு கோழி தவிடு வேறு சேர்ப்போம் ப்ரோ. தான் கோழி கூட திறந்து விட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். என் வீட்டுக்கு போய் தவிடு வரசணும் ப்ரோ. வச்சுட்டு வரேன். இப்போ தண்ணி எங்கே இருந்து கஞ்சி தண்ணி
கஞ்சி தண்ணி நம்ம சோறு வடிச்சாதான் கஞ்சி தண்ணி வந்து சர்றதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். இதெல்லாம்
இதில்
என்னந்த இதுக்கு.
இதை எடுத்து
ஆமாம், அதுக்கு அதை எதுக்கையா ஊற்று. ஆனால் அந்த கரைச்சட்டி கிடக்கும் மிளகெல்லாம் கரைக்கி எடுத்து ஊற்று. கொஞ்சம் வரை சோறு கிடக்கும் மொதல் அதில் ஒரு நிலை போடு. நீ வேறு என்ன பிள்ளை போட்டு குழப்ப
கொஞ்சம் பழைய சோறு ப்ரோ. இதை நம்ம கோழிக்கு வச்சுக்கிட்டு வருவோம். வச்சுட்டு வந்து அடுத்த தவிடு வர சேர்ப்போம் ப்ரோ. நான் ப்ரோ பாவம் ஏன்னா அப்படியே வீட்டில் போய் கஞ்சி தண்ணி வருஷம் எங்கே இருக்கு
என்ன
இந்த பானையில் ஒரு செய்யிட்டா
எப்படி செய்யாப்பா.
புகைக்கு தண்ணி தவிடு ப்ரோ. நம்மளுடைய தவிடு வருஷம் பார்த்தது. புதுசாக யாராலும் யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. நிறைய பேர் வீடியோ பார்க்க யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறேன். ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு வீடியோ போட்ட பிறகு 4000 வாட்சர்ஸ் வரல ப்ரோ. நான் என்ன பண்ணதுக்கு யூடியூப்பில் டெய்லியும் வீடியோ போட்டு ஒரு 4000 வாட்சர்ஸ் மட்டும் தான் ப்ரோ ஆசைப்பட்டு யூடியூப்பில் வீடியோவே போட்டேன். அதுக்கு நல்லா யூடியூப்பில் பேச தெரியணும் ப்ரோ. நமக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்ச அளவு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி ப்ரோ யூடியூப்பில். தவிடு வரிசையாச்சு ப்ரோ. அப்படியே நீ வெளியே போய் வீடியோ எடுப்போம். டேய் சுவாலி கோழி கொஞ்சம் திறந்து விட்டேன் வா. ம் அப்படியே கோழி குஞ்சு தவிட உள்ளே வச்சுக்கிட்டு அப்படியே வீடியோ எடுப்போம் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. சரி ப்ரோ, இதோட வீடியோ முடிச்சிடுவோம் ப்ரோ. Bye bro. Video பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ.